வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல தினந்தோறும் 200லேருந்து 300 பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு 3 விஷயம் நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முடிவு பண்ணோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் பண்றவங்களுக்கு 2 நாள்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு. அது எப்படி கிடைக்குது? நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, நமக்கு கிடைக்கலையே, எப்படி 2 நாள்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அப்படி GVS என்ன பண்ணுவாங்க? முதல் விஷயம், GVSல வேலை வாய்ப்புங்கிறது குவிஞ்சிருக்கும். இப்ப கரண்ட்ல பாருங்க, 470 நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. ஹெல்ப்பர்ல மட்டுமே 75, ஃப்ரெஷர்ல 50, ஆபீஸ் அசிஸ்டன்ட், ஜூனியர் மெர்ச்சன்டைசர், மெர்ச்சன்டைசர்னு இந்த லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கும். பாருங்க, எந்தெந்த லிஸ்ட்ல எவ்வளவு பேர் போயிட்டே இருக்கு பாருங்க. Accountant, line QC, marketing, security, Singer tailor, e commerce executive, house keeping, சமையல் வேலை, டிரைவர் பேட்ச், சேல்ஸ் கேர்ள்னு இந்த லிஸ்ட் வந்து போய்கிட்டே இருக்கும். இதுல உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் வேலை வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு HR பார்த்து உங்களுக்கு மேட்ச் ஆகிற வேலை வாய்ப்பை உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அப்போ 2 நாள்ல வேலை கிடைக்கிறதுக்கான முதல் ஸ்டெப் என்னன்னா, உங்களுக்கு மேட்ச் ஆகிற வேலை வாய்ப்பை GVS இருக்கிற ஹெச்ஆர்ட்ட பேசி நீங்க வாங்கணும். GVS இருக்கிற ஹெச்ஆர் யார் யாரு, என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க எல்லாம் கீழே வந்துட்டு இருக்கு பாருங்க. HR Suguna, HR Deepa, HR Uma. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெச்ஆரும் உங்களோட வேலை வாய்ப்புக்காக பிரத்யேகமா ஃபாலோ பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம 2 GM இருக்காங்க. வேலை வாய்ப்புகளை பராமரிக்கிறதுக்கு, திருப்பூர்ல இருக்கிற வேலை வாய்ப்பை பராமரிக்கிறதுக்கு அருண் சார் இருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற வேலை வாய்ப்பை பராமரிக்கிறதுக்கு ஜெகப்பிரியா மேடம் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி 5 பேரு உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செய்யறதுக்காகவே இருக்காங்க. அதனாலதான் 2 நாள்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருது. ரெண்டாவது, நிறைய பேத்துக்கு அப்படி கிடைக்கலையே அப்படின்னு நிறைய பேத்துக்கு வருத்தம் இருக்கும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். முதல் விஷயம், அந்த கம்பெனி நம்பரை நீங்க வாங்கணும். உங்களுக்கு மேட்ச் ஆகிற நம்பரை ஹெச்ஆர்கிட்ட பேசி வாங்கணும். அதுக்கு நீங்க முதல்ல முடிவு பண்ணிக்கணும், என்ன சம்பளத்துல எந்த ஏரியாவுல எந்த மாதிரி வேலைக்கு நம்ம போக போறோம். நம்ம GVS இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கு, டெய்லி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி என்ன மாதிரி வேலை இருக்குது ஐடியா பண்ணிட்டு, இந்த வேலை எனக்கு வேணுங்க, இந்த மாதிரி வேணுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்க திருப்பூர்ல இருக்கிறீங்க, ஸ்டாஃப் லெவல்ல வேலை வேணும், நீங்க ஒரு மெர்ச்சன்டைசர். அப்போ மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல நான் இந்த மாதிரி ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இந்த ரேஞ்சுக்கு ஒரு 34,000ல இருந்து 40,000 ரூபாய் சம்பளம் எதிர்பார்க்கிறேன்.
இப்ப நான் வாங்கிட்டு இருக்கிறது ஒரு 34ல இருந்து 35 வாங்குறேன், ஒரு 36 37 கிடைக்குங்களா அப்படின்னு நீங்க உங்களோட எதிர்பார்ப்பை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் கூப்பிடுங்க. இல்ல நம்ம மொபைல் ஆப் பிளே ஸ்டோர்ல போய் GVS Jobs கொடுத்தீங்கன்னா மொபைல் ஆப் வந்துடும். அதுல இருக்கிற வேலை வாய்ப்பு ரெஸ்பான்சிபிலிட்டியோட பார்க்கலாம். இல்ல நான் ஸ்டாஃப் லெவலெல்லாம் இல்லைங்க, நான் ஹெல்ப்பர் லெவல்ல தமிழ்நாடு முழுவதும் எங்க இருந்தாலும் நான் வேலைக்கு சேர்ற தயாரா இருக்கேன், நான் ஒரு ஹெல்ப்பரு, எனக்கு இந்த மாதிரி ஒரு அளவா ஹார்ட் ஒர்க் இல்லாத மாதிரி வேலை வேணும், சம்பளம் ஒரு 12,000 15,000 இருந்தா போதும், உடனே கிடைச்சிரும். உங்க வேலை வாய்ப்பை முடிவு பண்ணீங்கன்னா போதும். ஒரு சில பேர் எனக்கு 20,000 சம்பளம் வேணுங்க, வேலை கஷ்டம் எதுவும் பிரச்சனை கிடையாது, ஹார்ட் ஒர்க் பண்ண தயாரா இருக்கேன், லோடு மேனாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கும் வேலை ரெடியா இருக்கு 20,000 சம்பளத்திலேயே. அப்போ நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களோட சம்பளத்தை உங்களோட வேலையை நீங்க எந்த ஏரியாவில வேலை வைக்க போறீங்க இந்த மூணையும் முடிவு பண்ணிட்டு ஜிவிஎஸ் கால் பண்ணீங்கன்னா போதும், 2 நாள்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். இது முதல் விஷயம், 2 நாள்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஜிவிஎஸோட கால் சென்டர் டைமிங் இல்லாம மற்ற நேரத்துல நிறைய கூப்பிடுறீங்க, ஜிவிஎஸ் கூப்பிடுற எடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது டெய்லியும் காலையில 10 மணில இருந்து 6 மணி வரைக்கும், திங்கக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும், இது மட்டும்தான் ஆபீஸ் டைமிங். அப்போ திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில 10 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இந்த டைமிங் ஏன் வச்சிருக்கோம்? ஜிவிஎஸோட ஆபீஸ் டைமிங்காக வைக்க கிடையாது. ஜிவிஎஸ்ல கால் பண்ணோம்னா கம்பெனி நம்பர் கொடுத்துருவோம். கம்பெனி நம்பர் கிடைச்சோன்னா நீங்க கம்பெனி கூப்பிடுவீங்க. கம்பெனில இருக்கணும்ல, கம்பெனியில இருக்கிற ஹெச்ஆர் இருக்கணும்ல, அதுக்கு தான் இந்த டைமிங். அப்போ இந்த டைமிங்ல நீங்க பேசுனீங்கன்னா உடனே ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ஜிவிஎஸ் கால் பண்ணணும்னு ஜிவிஎஸ்ல எடுப்பாங்க. ஜிவிஎஸ் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. கம்பெனிக்காரருக்கு கால் பண்ணீங்கன்னா கம்பெனிக்காரர் எடுப்பாங்க, உடனே வர சொல்லுவாங்க, உங்க வேலையை பத்தி கேட்பாங்க, போன்லயே இன்டர்வியூ பண்ணுவாங்க. நீங்க வேலைக்கு சேர்றதுக்கான ஆயத்த பணிகளை ஏற்படுத்துவாங்க. அப்படி பண்ணினாதான் உங்களுக்கு 2 நாள்ல வேலை கிடைக்கும். நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை கூப்பிடுவாங்க, 3 மணில இருந்து 4 மணி வரைக்கும் கூப்பிட்டு பார்த்துங்க. ஒரு சில பேர் நைட்டு 8 மணிக்கு மேல வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது கூப்பிடுவாங்க. ஒரு சில பேர் வெளியூர்ல இருந்து வந்துட்டு திருப்பூர் வந்துட்டு 10 மணிக்கெல்லாம் நைட்டு கூப்பிடுவாங்க. இவங்க கால்ஸ் எல்லாம் அடுத்த நாள் காலையில வந்துட்டு ஜிவிஎஸ் இருந்து ஹெச்ஆர் கூப்பிடுவாங்க. பட் அவங்க போய் போன்ல மிஸ்டு கால்ல எடுத்து பேசுறதுக்கு முன்னாடியே 100 150 கால் மிஸ்டு கால் இருக்கும். ஒரு சில செல்லுல எல்லாம் மெமரி, ஒவ்வொரு ஹெச்ஆர் தனித்தனியா செல்லு வச்சிருக்காங்க. ஒரு சில செல்லுல 20 நம்பர் தான் மெமரி இருக்கும், மிச்ச நம்பர்லாம் வெளியே போயிடும், அழிஞ்சிரும், உங்களுக்கு திருப்பி கூப்பிட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதுக்காகத்தான் ஆபீஸ் டைமிங்ல மட்டும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றோம். மூணாவது விஷயம் என்ன, முக்கியமான மூணாவது விஷயம், 100% இலவசமாவே கம்பெனி நம்பர் நீங்க வாங்கிக்கலாம். அதுதான் இதுல முக்கியமான விஷயமே. வேலைக்கு உடனே சேர்றதுக்கு என்ன சப்போர்ட்டோ அது ஜிவிஎஸ் செஞ்சிடுவாங்க. எந்த கட்டணமும் கட்ட வேண்டியதில்லை.
நான் வேலைக்கு சேர்ந்துட்டேங்க, திடீர்னு எனக்கு வேலைக்கு இது அங்க பிடிக்கல, நான் நின்னா உடனே எனக்கு வேற வேலை கிடைக்கணும். ஏன்னா நான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ஒரு நாள் சம்பளம் மிஸ் ஆனா கூட இப்போ நான் ஒரு 22,000 சம்பளம் வாங்குறேன், ஒரு டிரைவர் ஹெவி, எனக்கு ஒரு 4 நாள் வேலை இல்லாம போனா கூட பாத்தீங்கன்னா 4,000 ரூபாய் நட்டமாயிரும். அதனால எங்களுக்கு உடனே வேலை வாய்ப்பு எங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். அப்போ பிரீமியம் ஜாப்ஸ்ல ஆக்டிவேட் பண்ணிக்கங்க. வெறும் 250 தான் வரும், 300 தான் வரும். 6 மாசத்துக்கு வேலிடிட்டி இருக்கும். உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஏன்னா ஜிவிஎஸ்ல பதிவு பண்ணி நீங்க வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க, நீங்க நல்லா வேலை செய்வீங்கன்னு ஜிவிஎஸ்க்கும் தெரியும். உங்களை பத்தின டீட்டெயில் ஜிவிஎஸ்லயும் நிறைய இருக்கும். அப்போ உடனே உங்களுக்கு இன்னொரு வேலை ரெடி பண்ணி உடனே உங்களை பத்தின டீட்டெயில் சொல்லி உடனே இன்னொரு கம்பெனியில சேர்த்து விட்டுருவாங்க. அப்போ நீங்க பிரீமியம்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ 100% இலவசமா கம்பெனி வாங்கி ஜாயின் பண்ணிருங்க. வேணும்னா பிரீமியம் ஆக்டிவேட் பண்ணிக்கங்க, அவ்வளவுதான். இதுதான் முதல் கட்டத்தில் இருக்கிற 3 விஷயம். முதல் விஷயம் 2 நாள்ல வேலை கிடைச்சிரும். ரெண்டாவது விஷயம் 10 மணில இருந்து 6 மணிக்குள்ள சனிக்கிழமையிலிருந்து, அதாவது திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமைக்குள்ள மட்டும்தான் கூப்பிடணும். மூணாவது விஷயம் 100% இலவசமாவே கம்பெனி நம்பர் வாங்கி இலவசமாவே சேர்ந்துடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பண்ணிருங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. நிமிஷத்துக்கு நிமிஷம் ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்காம போயிடும். சப்போர்ட் பண்றதுக்கு தான் 3 HR இருக்காங்க, 2 GM இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.